நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். புரட்சியாளர் அம்பேத்கரை உணர்வு பூர்வமாக மட்டும் இணைக்காமல்
இவ்வளவு பேர் என்ன இப்படி இவங்களை நீ அடுத்து சொல்லாதீங்களா? அடுத்து அடுத்து பேசணும் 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 இறங்க, பேசணும் இறங்க, முழக்கம் எழுப்பணும் இறங்க, இறங்க, முழக்கம் எழுப்பணும் இறங்க, பேசு பேசு. இந்த இடத்துல இவ்வளவு பேர் நிற்கிறேன், கொஞ்சம் போய் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போ, வேற மாதிரி போ.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உணர்வு பூர்வமாக மட்டும் இணைக்காமல்
அப்படி போய் உட்காரு, கூப்பிடுறேன். அப்படி போய் உட்காரு, அப்படி கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு, அப்படியே உட்காரு, கீழே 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 உட்காரு, பின்னால் பின்னால் வா,
இதையே மக்களை அரசியல் படுத்துகிற ஒரு போராட்டமாக அறிவிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அமித்ஷா நாடாளுமன்றத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தினார்.
உட்காரு.
ஆனால் அவர் பேசிய போது அம்பேத்கர் அம்பேத்கர் என்பது பேஷன் ஆகிவிட்டது என்று சொன்னார்.
தள்ளி
அம்பேத்கர் அம்பேத்கர் என்கிற அந்த சொல், அம்பேத்கர் அம்பேத்கர் என்கிற அந்த சொல் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உயிர் மூச்சு புரட்சியாளர் அம்பேத்கர்.
பேனர் பேனர் மறைக்காதீங்க, பேனர் மறைக்காதீங்க, போய் போய் தள்ளி போங்க. பின்னால் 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 போங்க, போய் பின்னால் போங்க, பிள்ளை பின்னால் போங்க.
புரட்சியாளர் அம்பேத்கர் வெறும் பெயர் அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களின், பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒட்டுமொத்தமான வாழ்க்கைதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா அவர்கள் கடவுளோடு இணைத்து பேசினார். கடவுளோடு இணைத்து பேசினார். அவருக்கு கடவுள் வெவ்வேறு கடவுள்கள் இருக்கலாம், ஆனால் கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையை தலைநிமிர் தலை நிமிர்வு செய்த மாபெரும் தலைவர், ரட்சகர் ஒரு கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான். இந்து மதத்திலே நாம் கதை கேள்விப்பட்டிருக்கிறோம். விஷ்ணு பல அவதாரங்களை எடுத்து வந்திருக்கிறார். மக்களை காப்பதற்காக, அநீதியை அழிப்பதற்காக, அவர்களையெல்லாம் அழித்தொழிப்பதற்காக பத்து அவதாரங்களை எடுத்து வந்திருக்கிறார். ஆமையாக ஒரு அவதாரம், பன்றியாக ஒரு அவதாரம், மீனாக ஒரு அவதாரம், ராமனாக ஒரு அவதாரம், பலராமனாக ஒரு அவதாரம் என்று பல அவதாரங்களை எடுத்து வந்திருக்கிறார். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக இதுவரையிலும் எந்த கடவுளும் அவதாரம் எடுத்து வரவில்லை. அப்படி அவதாரம் எடுத்து வந்த மகா மனிதர் தான் நம்முடைய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வெறும் மனிதர் மட்டுமல்ல, வெறும் வார்த்தை மட்டுமல்ல, இந்திய தேசத்தினுடைய அடையாளம் யார் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். அப்படிப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய அமித்ஷா அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். பதவி விலகுகிற வரையில் இந்த போராட்டம் தொடரும் தொடரும் என்று சொல்லி நம்முடைய தலைவர் இங்கே அறிவித்திருக்கிறார். தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது ஒரு கருத்தை சொன்னார். இந்த நாடு எப்படிப்பட்ட நாடாக இருக்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன அந்த கருத்தை நாடாளுமன்றத்திலே சொன்னார்.
மதம் பெரியதா, நாடு பெரியதா? இங்க இருக்கக்கூடிய மக்களே, இந்த நாடு சுதந்திரம் பெறப் போகிறது, குடியரசாக போகிறது. குடியரசான இந்த நாட்டிலே மதத்திற்கு முக்கியம் முக்கியத்துவம் தரப்போகிறோமா அல்லது நாட்டிற்கு முக்கியத்துவம் தரப்போகிறோமா என்கிற கேள்வியை நம் முன்னால் வைத்தார். அந்த கேள்வியை நாடாளுமன்றத்திலே யாரும் எழுப்பாத போது அங்கே எழுப்பியவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மட்டும்தான். இந்த நாட்டிலே மதவெறி சக்திகள் தலை தூக்குகிற போது, பாசிச சக்திகள் தலை தூக்குகிற போது அதை எதிர்த்து போராடக்கூடிய சமரசமற்ற போராளியாக தேடக்கூடியவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். அவருடைய தலைமையிலே சனாதனத்தை வேறறுக்க, ஜனநாயகத்தை வென்றெடுக்க, பாசிசத்தை வேறறுக்க நாம் உறுதியேற்போம், உறுதியேற்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுநிலைவளவன் அவர்களை.